குற்றாலத்தில் படகு போக்குவரத்து தொடக்கம். முதல் சவாரியை மேற்கொண்டு மகிழ்ந்த மாவட்ட ஆட்சியர். சாரல் திருவிழாவிற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருவதாக பேட்டி. Tenkasi மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் உள்ள குற்றாலத்தில் வருடந்தோறும் ஜூன் முதல் ஆகஸ்ட் வரை மழைக்கால சீசன் நிலவுவது வழக்கம். இதன் சீசன் காலகட்டங்களில் நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் குற்றாலம் பகுதிக்கு வருகை தந்து அருவிகளில் ஆனந்த குளியலிடுவது வழக்கம். இந்த சீசன் காலகட்டங்களில் சுற்றுலா பயணிகளின் வரவை மேலும் அதிகரிக்கவும் அவர்களுக்கு பொழுதுபோக்கை ஏற்படுத்தும் வகையிலும் வருடம்தோறும் சீசன் காலகட்டங்களில் குற்றாலம் பகுதியில் உள்ள படகு குழாமில் படகு சவாரி போக்குவரத்து மற்றும் சாரல் திருவிழா வெகு விமரிசையாக நடத்தப்படுவது வழக்கம். அந்த வகையில் இன்று படகு போக்குவரத்தானது தொடங்கி வைக்கப்பட்ட நிலையில் இந்த படகு சவாரி போக்குவரத்தினை Tenkasi மாவட்ட ஆட்சித்தலைவர் கமல் கிஷோர் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். அவருடன் Tenkasi சட்டமன்ற உறுப்பினர் பழனி நாடார், சங்கரன்கோவில் சட்டமன்ற உறுப்பினர் ராஜா மற்றும் Tenkasi பாராளுமன்ற உறுப்பினர் ராணி ஸ்ரீகுமார் உள்ளிட்ட பல்வேறு அரசியல் பிரமுகர்கள் உடன் இருந்த நிலையில் படகு போக்குவரத்தை தொடங்கி மாவட்ட ஆட்சியர், சட்டமன்ற உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினர் உள்ளிட்டோர் படகு சவாரி செய்து மகிழ்ந்தனர். தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த மாவட்ட ஆட்சியர் கூறுகையில், இந்த படகு குழாமில் இரு நபர்கள் மிதி படகு, நான்கு நபர்கள் மிதி படகு மற்றும் நான்கு நபர்கள் துடுப்பு படகு உள்ளிட்ட முப்பத்தி ஓரு படகுகள் உள்ளதாகவும், அதில் இரு நபர்கள் மிதி படகில் பயணம் செய்ய நூற்றி ஐம்பது ரூபாய் கட்டணம் வசூல் செய்யப்படுவதாகவும், நான்கு நபர்கள் மிதி படகில் பயணம் செய்ய இருநூறு ரூபாய் கட்டணம் வசூல் செய்யப்படுவதாகவும், நான்கு நபர்கள் துடுப்பு படகில் பயணம் செய்ய இருநூற்றி ஐம்பது ரூபாய் கட்டணம் வசூல் செய்யப்படுவதாகவும், தனிநபர் படகில் பயணம் செய்ய நூற்றி ஐம்பது ரூபாய் கட்டணம் வசூல் செய்யப்படுவதாகவும் தெரிவித்தார். மேலும் குற்றால சாரலின் போது முக்கிய விழாவாக கொண்டாடப்படும் சாரல் திருவிழாவிற்கான ஆயத்த பணிகளை அதிகாரிகள் மேற்கொண்டு வருவதாக அவர் தெரிவித்தார்.
அந்த பக்கம் போயிருங்க.
லைஃப் ஜாக்கெட் கூட போடலை சார், கொஞ்சம் மேலே தூக்கி.
ரெண்டு பேரும் அண்ணன் அண்ணன் கிட்ட போய் உட்காருடா.
மிதிக்க சொன்னா பின்னால் மிதிக்காங்க.
வாங்க வாங்க.
இப்படி திரும்புங்க. இந்த சைடுக்கு வாங்கண்ணா, திரும்பிங்க. போட்டுருங்க போட்டுருங்க.
போடுங்க போடுங்க.
இந்த படகு சவாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுலேருந்து ஆரம்பித்தது. இப்போ வந்து இந்த வருஷம் சீசன் ஆரம்பிச்சதுனால, தண்ணி இருக்கிறதுனால இப்போது இந்த படகு சவாரி ஆரம்பிச்சிருக்கு. இது இங்கே வர்ற அத்தனை சுற்றுலா பயனாளிகளுக்கும் சுற்றுலா பயணிகளுக்கும் இது ரொம்ப யூஸ் ஆகிருக்கும். சாரல் திருவிழா நடத்துவாங்க. அந்த டிஸ்கஷன் போயிட்டுருக்கு. இந்த மாதம் கடைசியில் இல்லை நெக்ஸ்ட் மந்த் ஸ்டார்டிங்கில் நடத்துவாங்க.
என் பேர் ரேவதி. நாங்கள் எல்லாரும் சென்னையிலேருந்து வந்திருக்கோம். எல்லாரும் ஒரே ஒன்றா ஒர்க் பண்ணுறோம், ஒரே டீமில் ஒர்க் பண்ணுறோம். இங்கே இது குற்றாலம்காக வந்திருந்தோம். அந்த இடத்துல இங்கே போட் ஹவுஸ் வந்திருக்கோம். சூப்பராக இருக்குது. ஃபுல்லாக இங்கே நல்லா நல்ல வியூ இருக்குது.